ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யாரும் பார்த்தீங்கன்னா நம்ம kpy சேகர் அண்ணா வந்து அவர் குரலில் ஒரு அம்மாவை பற்றி ஒரு பாடல் நமக்காக பாடுறாரு. அண்ணா song.
Thank you, thank you.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா, இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாகும் சிறியது. நிறை மாத நிலவே வா வா, நடை போடும் மெதுவா மெதுவா, அழகியும் பாடு அறிவேனம்மா, மசகைக்குள் மயக்கம் கொண்டு மடிசாயும் வாழை தண்டு, சுமையல்ல பாரும் சுகம் தானம்மா, தாயான பின்புதான் நீ பெண்மணி, தோள் மீது தூங்கடி கண்மணி கண்மணி. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா, அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா, இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாகும் சிறியது.
அடுத்த.